சிம்ம ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025 எப்படி இருக்கும் பாருங்க. இந்த 2025 இந்த புத்தாண்டில் 4 கிரகங்கள் 8ஆம் பாவத்தில் இருக்கின்றது. குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வருகிறார். இந்த 8ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள் வரும் பொழுது பல காரிய தடைகள் உருவாகும். ஆனாலும் சூரியன் உச்சகமாகும் பொழுது, ராசியாதிபதி உச்சமாகும் பொழுது நாம் செய்கின்ற காரியத்தில் தடைகள் குறையும். ஆனாலும் தடை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நம்ம ஒரு வேலை ஒரு நாளில் போய் முடிச்சிடும், அது ஒரு 5 நாள் வலிக்கும். நாம் போகும்போது அவர் சீட்டில் இருக்க மாட்டார், அவங்க வீட்டில் ஏதாவது இருக்கும், பிரச்சனை இருக்கும், அவங்க ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதனால் நாம் போகும் இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை முன்னே நமக்காக காத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுவேன். வியாபாரிகளுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல லாபம், பேர், புகழ் எல்லாமே இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் என்று சொல்கிறான். படிக்கிற பசங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே அலைச்சல் ஓவராக இருக்கும். ரொம்ப உஷாராகணும். எக்ஸாம் ஏதாவது நீங்கள் எழுதுறீங்கன்னா ரொம்ப நல்ல ப்ரிப்ரேஷன் பண்ணி எழுதணும். குரு இருக்கார், நமக்கு பார்த்துடுவார், அது மாதிரிலாம். ஏன்னா 8ஆம் பாவம் வந்து அலைச்சல். நீங்கள் போகும்போது பேனா இருக்காது, ஷூ கிழிஞ்சு போயிருக்கும், ஏதாவது பொருளை மறந்துடுவீங்க, ஐடென்டி கார்டை மறந்துடுவீங்க, இதெல்லாமே நடக்கும். ரொம்ப உஷாராக இருக்கணும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தாலும் வேலைக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாமே ரெடி பண்ணி உங்கள் பேக்கில் வச்சுடுங்க. இல்லைன்னா மறந்துடுவீங்க. அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். பணம் வரும், ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சீசன் சேஞ்ச் ஆகும் பொழுதெல்லாம் பாருங்கள், மழை காலம் வரும், குளிர்காலம் வரும். இந்த சனி பகவான் 8ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது சீசன் நோய்கள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சீசன் மாறும் பொழுது இந்த 8ஆம் பாவத்தில் சனி, 12ஆம் பாவத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதனால் சிம்மராசிக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதுவும் பெண்கள் தன்னுடைய வயிற்றை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். வயதானவர்கள் வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். அரசியலில் இருந்தால் நாம் பேசும் பொழுது ரொம்ப உஷாராக பேச வேண்டும். நாம் ஏதோ சொல்லுவோம், அவங்க வேறு ஏதாவது அர்த்தத்தில் அதை எடுத்துக்கொள்வார்கள்.
நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, வேலை நல்லா செய்வீங்க, பணம் வரும், செலவுகளும் இருக்கும். ஆனால் நாம் செய்கிற வேலைக்கு பாராட்டுகள் அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்பா. ஸோ மே மாதம் முடிய முடிய கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? சிம்ம ராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு பரிகாரம், பகவான் சூரியனை தினமும் கும்பிட வேண்டும். காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும். பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விடணும். தண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்து அங்கேயே நின்று கம்மி கம்மி 7 தடவை அல்லது 24 தடவை காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும். நாம் ஜபிக்கிறது நமக்கு கேட்க வேண்டும் தவிர வெளியே யாருக்கும் கேட்க கூடாது. கத்தி கத்தியெல்லாம் பாடக்கூடாது காயத்ரி மந்திரத்தை. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை நவக்கிரக கோயிலில் இருக்கிற சனி பகவானுக்கு எள்ளு விளக்கை ஏற்றிட்டு பரிகார சுத்தை சுற்றி வந்தீங்கன்னா சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.